என்னோட சேனலை பொறுத்தளவில் எவ்வளோ சேனல்னு இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் வந்து எவ்வளோ சந்தோஷம் வந்தாலும் அதை ஏற்றுக்கிறோம், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறோம். இதுதான் நம்மளோட மனசுங்க. அதே மாதிரி தான் யூடியூப் சேனலை பொறுத்தளவில் நம்மளுக்கு வியூஸ் அதிகமாக போனால் நம்ம வந்து ஏற்றுக்கிறோம். அதே நம்ம ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணி அந்த வியூஸ் ட்ராப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறோம். காலமே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம வந்து மனசை போட்டு குழப்பிக்கிறோம். இன்றைக்கி நான் சொல்கிற வீடியோவில் நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்குது. இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து இன்றைக்கி நீங்கள் சேனல் க்ரோத் பண்ணி போயிட்டுருக்கீங்க அப்படின்னா பின்னாடி வந்து உங்களோட சேனல் அப்படியே டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் பார்த்து ஷார்ட்ஸ் வீடியோ போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் வணக்கம் ரகுலே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்ப புது சூப்பரான ஒரு அப்டேட். என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸை பற்றியான ஒரு அப்டேட் தான் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் மில்லியன் கணக்கு ஷார்ட்ஸில் வியூஸ் போனாலும் சரி, 50 லட்சம் போனாலும் சரி, 10 லட்சம் போனாலும் சரி, எத்தனை லட்சம் நீங்கள் போனாலும் இந்த ஒரு மிஸ்டேக்கை நீங்கள் ஷார்ட்ஸில் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஒரே நிமிஷத்தில் அவ்வளோ வியூஸையும் கம்மி பண்ணிடுவாங்க. உங்களோட சேனல் கண்டிப்பாக ட்ராப் ஆகும். இந்த தப்பை நீங்களும் பண்ணாதீங்க. நானும் அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். எனக்கும் அதுக்கு 50,000 வியூஸ் கூட போயிருக்கு. இதை நான் நாளைக்கு இந்த வீடியோ அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா என்னோட சேனலுக்கு அந்த 50,000 வியூஸ் கம்மி பண்ணிடுவாங்க, 50,000க்குள்ள வாட்சிங் அவர் கம்மி பண்ணிடுவாங்க. இந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஷார்ட்ஸ் தான் முழுக்க முழுக்க. நம்ம ஒரு சேனலில் வந்து ஒரு நாளைக்கு 5 ஷார்ட்ஸ் 4 ஷார்ட்ஸ் இப்படி நம்ம வந்து ஏகப்பட்ட ஷார்ட்ஸ் போகிறோம். இதனால நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமாக வருவாங்க. இந்த ஒரு தப்பை பண்ணுறதுனால கண்டிப்பாக உங்களோட சேனல் 100க்கு 100% ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதை வந்து இன்றைக்கி அதை பற்றியான ஃபுல் வீடியோ தான் நான் சொல்ல போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஒரு லைக் பண்ணி வீடியோ பாருங்கள். சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஷார்ட்ஸ் நம்ம சேனல் நம்ம எதுக்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு நம்ம ஷார்ட்ஸ் போடுறதுனால நம்மளுக்கு 100 சப்ஸ்கிரைபர், 200 சப்ஸ்கிரைபர், நம்மளுக்கு வியூஸ் அதிகமாக போனால் 1 லட்சம் போச்சுன்னா நம்மளுக்கு 1000 சப்ஸ்கிரைபர், 2000 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்காக தான் நம்ம போடுவோம் ஷார்ட்ஸை. நீங்கள் இதே இந்த தப்பை பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் குறைய மாட்டாங்க. உங்களோட சப்ஸ்கிரைபர் அப்படியே இருப்பாங்க. அந்த ஷார்ட்ஸில் வந்து சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க. ஆனால் அதில் வர நீங்கள் இந்த மிஸ்டேக்கோடு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அதில் வர வாட்சிங் ஹவரோ வியூஸோ கம்மி பண்ணிடுவாங்க. இதனால நம்மளோட சேனலுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆடியன்ஸ் டைமை குறைச்சிருவாங்க. நம்மளுக்கு வியூஸ் அதுக்கடுத்து போகாது. 1 மந்த் இல்லைனா 3 மந்த் அப்படியே ஸ்டாப் ஆயிரும் நம்மளோட சேனலு. இதெல்லாம் லட்சக்கணக்காக இப்போ 1.5 லட்சம் 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருந்தாலுமே இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதை பற்றியான இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். என்ன விஷயம் ஃபஸ்ட்டு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஒரே ஷார்ட்ஸை எடுத்து வச்சுட்டு நிறைய சாங் செலக்ட் பண்ணி தனித்தனியாக ஒவ்வொரு நாள் ஒன்று ஒன்றா அந்தந்த வீடியோவை அட்டாச் பண்ணி நம்ம போடுறது, அது ஃபஸ்ட்டு பண்ணக்கூடாது. ரெண்டாவது ரீசன் என்னென்னா, ஒரே மியூசிக்கை வச்சுட்டு ஏகப்பட்ட ஷார்ட்ஸை வந்து நம்ம க்ரியேட் பண்ணி போடுறோம். எதுக்காக போடுறோம்? அப்போ யூடியூப்லேயே சாங்கு கொடுத்துருக்காங்க, நான் அதில் போடுறதுனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ நான் இன்றைக்கி ஒரு சாங்ஸ் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதில் வந்து கீழே வந்து அந்த சினிமா பாட்டோட லோகோ வரும். இது யூடியூப்லேயே கொடுத்துருக்க சாங். இது பெரிய பெரிய சேனல் கூட எடுத்து போடுவாங்க.
இதில் வந்து என்ன மிஸ்டேக் நீங்கள் பண்ணக்கூடாதுன்னா, ஒரே வீடியோ அட்டாச் பண்ணி அட்டாச் பண்ணி வேறு இதில் போடக்கூடாது. இந்த சாங்கை நீங்கள் இப்போ இன்றைக்கி ரீல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நாளைக்கு டான்ஸ் ஆடி போடலாம், நாளை கழிச்சு குக்கிங் ஆட் பண்ணி போடலாம், இந்த மாதிரி போடலாம். அதிலே வர்றது லைன் நிறைய லைன் தனித்தனியாக வரும் நம்மளுக்கு வந்து அந்த லைன் வந்து. அதனால வந்து நம்ம மாற்றி மாற்றி கூட ஒரு சாங்கை வந்து ரீல்ஸ் பண்ணி போடலாம். இதில் வந்து மிஸ்டேக்கே கிடையாது. ஆனால் சில பேர் ஒரிஜினலாக ஆடியோ யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் வந்து என்னோடய காமெடிக்கு ஒரிஜினலாக கீழே கொடுத்துருக்கலாம், இந்த மாதிரி ஒரிஜினல் ஆடியோ யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் ரீசெண்டாக போட்டிருக்க மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி எழுத்து எழுதி நிறைய வந்து மியூசிக் போட்டிருப்பேன். இதில் எனக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 சப்ஸ்கிரைபர் வந்திருப்பாங்க. ஒரு 50,000 வியூஸ் எனக்கு போயிருக்குன்னு வச்சுக்கோங்க. 50,000 போனதே கஷ்டம் தான், கம்மியாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது நாளைக்கு இந்த வீடியோவை அவங்க டெலீட் பண்ணுற பட்சத்தில் இந்த 50,000 வியூஸ் எனக்கு போயிடும், இதில் வர வாட்சிங் அவரும் போயிடும், இந்த வீடியோவும் போயிடும். சரிங்களா? மொத்தமாக ஒரே நாளில் டோட்டலாக போகிறதுனால நம்மளோட சேனல் வந்து கண்டிப்பாக ட்ராப் ஆகும். நீங்கள் எவ்வளோ பெரிய சேனல்னாலும் சர்ச் பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு தேவை இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு வீடியோ டெலீட் பண்ணலாம். ஒரு நாளைக்கு 3 வீடியோ 4 வீடியோ நீங்கள் டெலிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட சேனல் வந்து டவுன் ஆயிரும். இது 100க்கு 100% உண்மை. இது மானிட்டேஷன் ஆன சேனலாக இருக்கட்டும், ஆகாத சேனலாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு 30 நாள் அப்படி இல்லைன்னா 90 நாளைக்கு நம்மளோட சேனலுக்கு வியூஸே கொடுக்க மாட்டாங்க. எவ்வளோ வீடியோ நீங்கள் போட்டாலும் சரி, லட்சக்கணக்கான வீடியோ போட்டாலும் சரி, வியூஸே போகாது. சரிங்களா? நீங்கள் வந்து ட்ரெண்டிங் வீடியோ எடுத்து போட்டாலும் போகவே போகாது. இதுதான் உண்மை. இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, பெரிய பெரிய சேனல் இருக்குல்லங்க, அந்த சேனலில் வந்து லைசன்ஸ் வாங்கியிருப்பாங்க. யூடியூப்லன்னு சொல்லி ப்ராப்பராக பணம் கட்டி லைசன்ஸ் வாங்கியிருப்பாங்க. அவங்க வந்து ஒரிஜினலாக சினிமா பாட்டை வந்து அவங்க ஒரிஜினல் ஆடியோ கூட சாங்கில் பெரிய பெரிய லாங் வீடியோவில் யூஸ் பண்ணிக்கலாம், சாங்கில் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து நம்மளுக்கு ரீமேக்ஸ் கொடுக்க விருப்பம் இருந்தால் அது ரீமேக்ஸ் ஆனில் இருக்கும். உங்களுக்கு நான் ரீமேக்ஸ் எனக்கு வெளியே ஆடியன்ஸ் வந்து என்னோடய சாங்கை வந்து எடுத்து போடக்கூடாது, என்னோடய ஒரிஜினல் சாங்கை எடுத்து போடக்கூடாதுன்னா ரீமேக்ஸை ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க. அந்த சாங்கை நம்மளால் பண்ண முடியாது. சிலவங்க இப்போ நான் அந்த காமெடியெலாம் ஒரிஜினலாக எடுத்து போட்டிருக்கலாம். இந்த மாதிரி சிலவங்க வந்து நான் லைசன்ஸ் வாங்கலை, யூடியூப்லேருந்து நான் லைசன்ஸ் வாங்கலை, நான் இதை எடுத்து போட்டிருக்கேன், நாளைக்கு என்னோடய சேனலில் இந்த மாதிரி இந்த ஆடியோக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த வீடியோ அவங்களே தூக்கிடுவாங்க. இதில் எத்தனை பேர் ரீமேக்ஸ் பண்ணிடுவாங்களோ அவங்களோடது எல்லாமே ஸ்டாப் ஆயிரும். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தான் இப்போ நான் அந்த எழுத்து எழுதி ஷார்ட்ஸ் பண்ணி போட்டிருக்கேன்ல, இது வந்து மூவியில் இருந்த மாதிரி கிடையாது. சரிங்களா? மூவியில் இருந்து இந்த மியூசிக் வந்து கிடையாது. இதை வந்து இப்போ ஒரு ஃபாலோவர் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து அவங்க யூடியூப் சேனலில் ஒரிஜினலாக அதை எடுத்து போட்டிருக்காங்க. அது இவ்வளோ நாள் கழிச்சு அவங்களுக்கு ரீச் கிடச்சிருக்கு. நாளைக்கு அவங்க சேனலுக்கு இது வந்து லைசன்ஸ் வாங்கி அவங்க ப்ராப்பராக இந்த மியூசிக் எடுத்து போட்டிருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து ரீமேக்ஸ் பட்டன் அவங்க ஆஃப் பண்ணிட்டா இதுக்கப்புறம் அந்த சாங்கை நம்ம எடுத்து பண்ணவும் முடியாது. இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆனால் அவங்க யூடியூப் லைசன்ஸும் எடுக்கலை, ஆனால் வந்து அவங்க ஒரிஜினல் ஆடியோவை இந்த படத்தோட மியூசிக் எடுத்து போட்டிருக்காங்கல்ல, இது நாளைக்கு அவங்களுக்கு பின் காலத்தில் ஒரு காலத்தில் பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த வீடியோ யூடியூப்பே தூக்கிடும், அவங்களே அதை டெலீட் பண்ணக்கூடிய நிலமை வந்துடும். சரிங்களா? இல்லை டெலிட்டே யூடியூப்பே பண்ணலைனாலும் அவங்க பண்ணியிருக்க ரீல்ஸை நம்ம எடுத்து பண்ணியிருக்கோம், ஆனால் அவங்களுக்கு வியூஸ் கம்மியாக போயிருக்கு, நம்மளுக்கு வியூஸ் அதிகமாக போயிருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஸ்ட்ரைக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அது போக வந்து அவங்களே அந்த வீடியோவை டெலிட் பண்ண, எனக்கு ஒரு 10,000, எனக்கு ஒரு 1000 பேர் 10,000 பேர் தான் என்னோடய வீடியோ பார்த்துருக்காங்க, எனக்கு இந்த வீடியோ பிடிக்கல அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ டெலிட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து லட்சக்கணக்காக அதில் ஷார்ட்ஸ் எடுத்து போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு வீடியோக்கு ஒரு ஷார்ட்ஸுக்கு மில்லியன் கணக்கு போகுது. அதில் அப்படியே அதை டெலிட் பண்ணுற ஒரு ரீசனுக்காக அவ்வளவும் அப்படியே சடனாக உங்களுக்கு போயிடும். அந்த வியூஸும் போயிடும், அதில் வர வாட்சிங் அவர் போயிடும், எல்லாமே சடனாக போயிடும். உங்களோட சேனல் வந்து அப்படியே க்ரோத் வந்து கம்மியாக ஆயிரும். அதனால் வந்து நீங்கள் வந்து சாங்கு ஷார்ட்ஸ் எடுத்து போடணும் அப்படின்னா சினிமா பாட்டு வந்து நம்ம யூடியூப்லேயே நம்மளுக்கு வந்து எவ்வளோ நாளும் எடுத்து போடுறதுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அந்த சாங் பிடிச்சுன்னா சர்ச் பண்ணுங்கள், எடுத்து எடுத்து போடுங்க. மெலோடி சாங் வேணால் எவ்வளவோ இருக்குது யூடியூப்பில், அந்த மாதிரி எடுத்து சர்ச் பண்ணி போடுங்க. ஒரே வீடியோவை அடிக்கடி போடாதீங்க. ஒரே மியூசிக்கில் ஒரிஜினல் ஆடியோ வச்சுருக்கோங்களே மியூசிக்கில், அந்த மியூசிக்கில் நீங்கள் எடுத்து மெயினாக போடாதீங்க. இதனால எனக்கு என்ன வச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோக்கு வந்து எஸ் சிம்பிள் வந்து ஆரஞ்சு கலரில் வந்துருச்சு, எல்லோ கலரில் வந்துருச்சு இந்த மியூசிக் எடுத்து போட்டதுனால. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட் பிரச்சனை வரும். இந்த மாதிரி தொடர்ந்து இதே நீங்கள் கண்டினியூ பண்ணினீங்கன்னா உங்களோட சேனல் சுத்தமாக ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் இப்போ ஒரு 6-7 வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பின் காலத்தில் கொஞ்ச நாள் கழித்து அவங்க அந்த வீடியோவை டெலிட் பண்ணுறாங்க, இல்லை யூடியூப்பே அந்த வீடியோ தூக்குது அப்படின்னா, படம் மூவியில் உள்ள லோகோவாக இருந்துச்சுன்னா தூக்க மாட்டாங்க. இது வந்து அவங்களோட ஒரிஜினல் ஐடியா, அவங்களுக்கு ஒரு சேனலுக்கு பிரச்சனை வந்து அதை தூக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்குள்ளது அந்த அத்தனை வீடியோவும் போயிடும், அத்தனை வியூஸும் போயிடும், அத்தனை சப்ஸ்கிரைபர் அந்த வாட்சிங் அவர் கொடுத்துருப்பாங்களா முன்னாடி பேஜில் அவ்வளவுமே போயிடும். அதனால் இந்த தப்பை நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க, தயவுசெய்து திருத்திக்கோங்க. இது எனக்கு தெரிஞ்சதுனால நான் திரும்ப திரும்ப அந்த மியூசிக் போட்டதுனால எஸ் சிம்பிள் வந்து எல்லோ கலரில் கொடுத்தாங்க, அப்புறம் காப்பிரைட் பிரச்சனை கொடுப்பாங்க. இந்த மாதிரிலாம் கொடுக்க போய் தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோக்கு சொல்கிறேன். நான் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் சொல்கிறேன். அதனால் நான் வந்து நல்லா பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்களோட அந்த மியூசிக்கை போய் பார்த்தோன்னே எனக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிச்சு. இதனால வந்து நீங்களும் பண்ணாதீங்க. நிறைய பேர் இந்த ரீல்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு, இந்த ஒத்த ரீல்ஸ்க்காக சொல்லலை, மொத்தமாக எல்லாத்தோட ரீல்ஸ்க்கும் இதுதான் ரீசன், ஷார்ட்ஸுக்கு ரீசன். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு எடுத்து பார்த்து பத்திரமா போடுங்க. ஏன்னா நம்மளோட சேனல் வந்து நமக்கு எவ்வளோ ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக போடுவோம். ஓகேங்களா? அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.